வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். பயிரிடப்படாத நிலங்களை பயன்படுத்தி நாட்டின் விவசாய உற்பத்தியை மேம்படுத்த நடவடிக்கை. கதிர்காம புனித யாத்திரைக்காக உகந்தை காட்டு வழிப்பாதையை திறப்பது தொடர்பான அறிவிப்பு. மதவாச்சியில் வாகன விபத்து, ஒருவர் பலி, இருவர் காயம். வெளிநாடொன்றில் பாடசாலையில் துப்பாக்கிச் சூடு, ஆசிரியர்கள் மாணவர்கள் என பலர் பலி. இனி விரிவான செய்திகள். நாட்டின் அனைத்து பயிரிடப்படாத காணிகளையும் ஒன்றாக இணைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த நடவடிக்கையுடன் இணைந்து கந்தளாய் சீனி தொழிற்சாலை தளத்தில் 2000 ஏக்கர் சோள பயிர்ச்செய்கையை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இந்த நடவடிக்கையானது நாளை முதல் முன்னெடுக்கப்படும் என விவசாய அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். இதன் மூலம் பயிரிடப்படாத நிலங்களை பயன்படுத்தி நாட்டின் விவசாய உற்பத்தியை மேம்படுத்த முடியும் என்று அவர் கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது தெரிவித்துள்ளார். கதிர்காம புனித யாத்திரைக்காக உகந்தை காட்டு வழிபாதை எதிர்வரும் 20ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. குறித்த காட்டு வழிபாதை எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் தேதி மீண்டும் மூட உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து பயணிக்கும் யாத்திரிகளுக்காகவே குறித்த காட்டு வழிபாதை திறக்கப்பட உள்ளது. கதிர்காம வருடாந்த உற்சவம் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த நிலையிலேயே யாத்திரைகளுக்கான உகந்தை காட்டு வழிபாதை திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மதவாச்சியில் இரு ஊந்துருளிகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்தார். மதவாச்சி ரம்பேவ ரத்மல் ககவெவ வீதியில் நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் கெபித்தி கொல்லேவ பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மற்றுமொரு ஊந்துருளியில் பயணித்த இருவரும் காயமடைந்து அனுராதபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதவாச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இனி வெளிநாட்டு செய்திகள். ஆஸ்திரிய நாட்டில் உயர்தர பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. இன்று காலை 10 மணியளவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் தாக்குதல் நடத்திய மாணவர் உட்பட 10 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் 28 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 4 பேர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். பாடசாலையில் தான் கொடுமைப்படுத்தலுக்கு ஆளானதாக கருதிய ஒரு மாணவர் இந்த தாக்குதலை நடத்திய பின்னர் அங்குள்ள கழிப்பறை ஒன்றுக்கு சென்று தாக்குதல் நடத்திய அதே துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இந்த தாக்குதலில் 7ஆம் வகுப்பில் படிக்கும் 3 சிறுமிகளும் 3 உயர்தர மாணவர்களும் கொல்லப்பட்ட அதேவேளை ஆசிரியர் ஒருவரும் கொல்லப்பட்டுள்ளார். தாக்குதல் நடந்த பாடசாலை நண்பகல் அளவில் காவல்துறையின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. இருப்பினும் விவரங்கள் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் படுகாயமடைந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறை நடவடிக்கை இன்னும் நடந்து வருகிறது. சிறப்பு பிரிவுகள் உட்பட சம்பவம் நடந்த இடத்தில் பாரிய காவல்துறை பிரிவுகள் நிறுத்தப்பட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.